இரவு நேர சிந்தனை. உன்னுடைய பாதி சுமைக்கு காரணம் தேவையற்ற பேச்சும் சிந்தனையும் மட்டுமே. உன் பலவீனங்கள் ஒரு நாள் வலிமையாக மாறும். உன் பலவீனங்களை உனக்கு சுட்டி காட்டியவர்களுக்கு நன்றி கூறு. மனதுக்குள் உள்ளே இருப்பதை கொட்டி விடுவது நல்லது. உள்ளே பூட்டி வைத்து அது புழுங்கி அழுகுவதை விட வெளியே இறைத்து விடுவது நல்லது. அதே நேரம் உன் வளர்ச்சியை விரும்பும் நபர்களிடம் மட்டுமே உன் சோகத்தை பகிர். தானியம் நல்லதா கெட்டதா, பூச்சி இருக்கிறதா இல்லையா என்று தெரிந்து கொள்ளலாம். பூச்சி இருப்பின் அகற்றிவிட்டு தானியத்தை பக்குவமாக உபயோகப்படுத்த தெரிந்து கொள். மனதை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திரு. உன்னை சுற்றி அனைத்தும் சுத்தமாக தெரியும். இன்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருவாய் இறைவா. கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்கள். நாளைய பொழுது நல்லபடி விடியட்டும். இனிய இரவு வணக்கம். நன்றி.